எந்த ஊரு நீ முதல்ல? இவ்வளோ மோசமா கமெண்ட் போட்டுருக்க. நீங்க live முடிகிறப்ப ஒரு ஒரு மெசேஜ் ஒன்று கொடுப்பீங்க. ஒரு நீங்க live முடிகிறப்ப ஒரு மோஜு ஒன்று குடிப்பீங்க. ஒரு விசில் ஆட்டோ ஒன்று பண்ணுவீங்க. விசில் ஆட்டோ ஒன்று பண்ணுவீங்க. ரெண்டு நாளா அதை பண்ணவே இல்லை. ஒரு மோஜா என்னன்னே தெரியலையடா தம்பி, என்னது அது? எனக்கு புரியலடா அது. Harini வடமொழி பெயர்மா? அப்படியா? சரி அண்ணா, சரி அண்ணா. அந்த பரமாத்மாவோட பேர் அல்லவா அது, ஹரிஹரன். கேஆர்சி ப்ரோ, நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சிக்கன் கேட்டிருக்காங்க. ஹாய் அக்கா. இல்ல கிஷோர், இது என்னல இது நல்லாவா இருக்கு? ஆ இது வந்து என்னை பார்த்தா அப்படி கேட்கணும் போல தோணுதாடா. ஏன்டா தம்பி இப்படி பண்ற? அசிங்கமா இல்லையா சாமி? ஹரினா சிவன். ஆஹ் அதனாலதான் நாங்க நீயே சேர்த்து வச்சுப்போம். சரி விடு பாலாண்ணா, ஓகே பேசிக்கலாம். குவைத்ல இருக்காங்க. ஓகே ஓகே. கிஷோர் குமாரை டெலீட் பண்ணுங்க. சரி அண்ணா, சரி அண்ணா. Okay bro. Okay, நான் உங்களுக்கு லைக் போட்டுக்கிட்டேன் கண்டிப்பா. மிக்க நன்றி ஸ்ரீ அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. கமல கிஷோர் தயவு செய்து நல்ல முறையில் கமெண்ட் எழுதுங்க. சூப்பர் தங்க பிள்ளை. யூ அக்கா பாப்பா பேர் என்ன சொல்லுங்க? இப்பதான் லோடு ஏற்றி கயிறு போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால கவனிக்க முடியல. பேர் என்ன சொன்னீங்க? பாப்பாவோட பேர் பேர் சொல்லடி தங்கம், பாப்பாவோட பேர் சொல்லக்கூடாது. அவங்க அப்பாவோட ஆர்டர். எந்த புயலும் நமக்கு தெரியல, எந்த புயலும் நமக்கு தெரியல செல்லம்மா. உங்களுக்கு தெரியுதா? தெரியலையா? என்ன கேஸ் சொல்றீங்க? இது என்ன அதுக்குள்ள இருக்கு? நாடக புயல் தானே அண்ணன் எழுதியிருக்கு. இங்க பாருங்க, பின் பண்ணி வைக்கிற பாருங்க. இதான் நாடக புயல், இதான் அண்ணனோடது. எந்த புயலும் தெரியலையா? கண்ணாடி போட்டுருவோமா? என்ன ஏதோ மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்க இருக்கீங்க போல இருக்கு. தங்கம், உங்க ஊர்ல இருந்து சில்லி சிக்கன் ஒருத்தவங்க வந்திருக்காங்க காஞ்சிபுரத்துல இருந்து. அதான் கேஆர்சிமா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கொடிசாமி வருவாரு, அவங்களும் வந்துட்டு அந்த ஊர் தான் காஞ்சிபுரம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு லைக் பண்ணுங்கப்பா. வெறும் நாற்பத்தி மூணு லைக் தான் இருக்கு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆஹ் போயிரு திரு போயிரு, மரியாதை கெட்டுரும் அப்படின்னு புயல் என்ன திட்டுது, பாலனை திட்டுறாங்க. வாங்க சங்கர் தங்கம், ஹாய் அக்கா. வாடி சங்கர் தங்கப்பில வணக்கம் சாமி. சங்கர் தங்கம் நல்லா இருக்கியா சாமி? அக்கா ஐடியெல்லாம் எப்படி உருவாக்குறாங்க? சூப்பர் சூப்பர் ஐடியே, சூப்பர் சூப்பரா ஐடியா உருவாக்குறாங்க. பன்னிக்குட்டி வந்துருச்சு, நரிக்குட்டி வந்துருச்சு, ஆட்டுக்குட்டி வந்துருச்சு, இப்போ தக்காளி திருடன் வந்திருக்கு, சில்லி சிக்கன். ஆமா ஆமா ஊட்டிக்கிறேன் தங்கப்பிள்ள. வணக்கம் கேஆர்சி சகோ அப்படின்னு கொடிஸ் தம்பி கூப்பிட்டுருக்காரு. எனக்கு தெரியல கேஆர்சி அண்ணா. இப்போ பின் பண்ணியிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுறதா? வாங்க வணக்கம். மன்னார்குடி வினோத், என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே போதும். நூறு சதவீதம் உண்மை. ரொம்ப எளிமையாக வாழ நினைக்கிற உனக்கு அமைதியான வாழ்வு அமையும். கண்டிப்பா நரேனன், அது போதும் அண்ணா நமக்கு. Okay, Manapparai to Thanjavur நூற்றி அஞ்சு kilometre. Okay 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 madam. ஆ நீங்கள் நல்லா தானே, நீங்கள் எப்பவும் போலயே வந்துட்டு கமெண்ட் கொடுங்க சரியா? இந்த நாயை சாக்கடையில் போடுங்க. கேஆர்சிமா வாங்க வணக்கம். பிவிஆர் ஹாய் ரெட்டி அண்ணா. ரெட்டி அண்ணா எப்படி இருக்கீங்க? ரெட்டி அண்ணா நல்லா இருக்கீங்களா? வாங்க ரெட்டி அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? வகுப்பை போடக்கூடாது, சாக்கடையில் போடணும். தனப்பிரியன் மனைவிக்கு தஞ்சைக்கும் புல்லட் ட்ரெயின் விட போறீங்களா? மனப்பிரி அப்படியா? ஓகே. உரிமை சித்திரம் ஹாய் சரவணாண்ணா வணக்கம். வாங்க சரவணாண்ணா வணக்கம். ஓகே, என்னமோ சொல்லியிருக்காப்ல தனப்பிரியன், எனக்கு தெரியல. ராண்டா பாவா சொல்லியிருக்காங்க. உரிமை சத்தம் சகோ வணக்கம். உரிமை சத்தம் சகோ வணக்கம். சங்கரனே கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. மாலை வேளையில் மாலை வேளையில் அந்தி பூத்த சோலையிலே உன் உன்னை பார்த்த நாட்களிலே எனக்கு காதல் வந்தடி. உன்னிடம் பழகிய தருணத்திலே அது க அது கனவாக போய்விடக்கூடாது என்று யோசித்தேன். பலமுறை உன்னிடம் சொல்லி வந்த என் காதலை. அச்சோ சூப்பர் சூப்பர் கிஷோரண்ணா. எனக்கு ஒரு சந்தேகம். பிரின்சிபல் பிரின்சிபல் இருந்தா பிரின்சிபல் ரூம், டீச்சர் இருந்தா டீச்சர் ரூம், ஸ்டாஃப்ஸ் இருந்தா ஸ்டாஃப்ஸ் ரூம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா ரூமை மட்டும் ஏன் கிளாஸ் ரூம்னு சொல்றோம்? சீசனே எங்கேயோ போயிட்டீங்க.